Hi மக்களே, ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், welcome, நமஸ்தே, நமஸ்கார். என்னோடய வீடியோவில் கிளிக் பண்ணி உள்ளே வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பைசுல் கேமிங். நான் உங்கள் பைசுல் ரஹ்மான். இன்றைக்கி நம்ம எந்த வண்டியை ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்சிடிசி தாங்க ட்ரை பண்ண போகிறோம். இந்த எஸ்சிடிசி பஸ் வந்து எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்னா, திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூர் போகுது நண்பர்களே. எந்த வழியாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து கோவில்பட்டி, சாத்தூர், மதுரை, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், பல்லடம் வழியாக நம்ம பஸ்ஸு வந்து கோயம்புத்தூர் வரைக்கும் போகுதுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்க எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவில் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சிக்னல் வந்துருச்சு, க்ரீன் போட்டாச்சு, போகலாம். இப்போ நம்ம வந்து டிப்போலேருந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு போயிட்டுருக்கோம் ஆள் ஏற்றுறதுக்காக. Coimbatore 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 Kovilpatti, Madurai, Dharapuram, Oddanchatram, Coimbatore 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 Coimbatore, Oddanchatram, Dharapuram, Coimbatore Coimbatore, Madurai, Oddanchatram, Dharapuram, Coimbatore, Madurai, Mattuthavani, Arapalayam, Coimbatore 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 Coimbatore. Sir Coimbatore மட்டும் ஏறுங்க, மதுரை கோயம்புத்தூர் மட்டும் ஏறுங்க, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். வண்டி கோயம்புத்தூர் போகுதுங்க. கோயம்புத்தூர் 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 மட்டும் ஏறுங்க, கோயம்புத்தூர்.
இப்போ அந்த இப்போ நம்ம வண்டி திருநெல்வேலியிலேருந்து கிளம்பிருச்சுங்க. நம்ம பஸ்ஸுக்கு அடுத்த ஸ்டாப் கோவில்பட்டி. நம்ம பஸ் இப்போ கோவில்பட்டி நோக்கி போயிட்டுருக்கு. நம்ம பஸ்ஸோட ரூட் நம்பர் பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஆறு பி. இதுதான் நம்ம பஸ்ஸோட ரூட் நம்பர். வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்களும் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ திருநெல்வேலி சிட்டியை தாண்டி நம்ம இப்போ திருநெல்வேலி மதுரை பைபாஸ் ஏறிட்டோம் நண்பர்களே. இன்னும் ஒரே இழுப்பு தான் கோவில்பட்டி வரைக்கும். விரட்டி போக வேண்டியதுதான். பாருங்கள் நண்பர்களே, நான் எவ்வளோ ஓவர்டேக்ஸ் இருக்குன்னு அசால்ட்டாக ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருப்போம்.
நம்ம தனியாக ஒரு லேனை பிடிச்சி ரைட் லேனில் போய்கிட்டே இருக்கோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் எஸ்இடிசி ட்ராவல் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லா வண்டியும் ஓவர்டேக் பண்ணி கெத்தாக போயிட்டுருக்கோம். நான் பேசுகிற சவுண்டு கிளியராக கேட்குதான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளியராக கேட்கும் நம்புகிறேன். வண்டி ஸ்பீடு பார்த்தீங்களா, இரநூத்தி இருபத்தொம்போது, இரநூத்தி முப்பது போகுது. வடிவேலு சொல்லுவாங்க, தெய்வமே புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கேன், குறுக்க எதுவும் மணல் லாரி வந்துடக்கூடாதுடா ஐயான்ற மாதிரி சொல்லி வாய மூடலை, எல்லாம் வந்துட்டானுங்க குறுக்க. ஆ சரி, அவனுங்களே வேலை விளையாட்டானுங்க.
லூசு பயலே, எவ்வளோ நேரம் ஹார்ன் அடிக்கிறேன், நானும் தொலைய வேண்டியதானே. ஹாய் ஹலோ மக்களே, இப்போ நம்ம வந்து பைபாஸ்லேருந்து உள்ள கோயில்பட்டிக்குள்ளே வந்துட்டோம் நண்பர்களே. இப்போ நம்ம கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஆள் ஏற்றிட்டு அப்படியே நம்ம ஜேர்னியை கண்டு கண்டினியூ பண்ணலாம். கோயில்பட்டி இறங்க வேண்டியதெல்லாம் எஞ்சி வாங்குங்க. கோயில்பட்டி கோயில்பட்டி இறங்குறவங்களாம் எஞ்சி வாங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ கோவில்பட்டி தாண்டி நம்ம மதுரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.